அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் Amstrong கடந்த ஜூலை 5ஆம் தேதி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டினாங்க. இது குறித்து பேசிய திரைப்பட இயக்குனர் Pa Ranjith, படுகொலையில் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல தமிழக திமுக அரசு மெத்தனம் காட்டுவதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுவதாக சொல்லிக் கொள்ளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளும் கட்சிக்கு சரியான முறையில் அழுத்தம் கொடுக்கலன்னு மறைமுகமாக சாடினார். இது தாழ்த்தப்பட்ட மக்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. இதையடுத்து Amstrong படுகொலைக்கு நீதி கேட்டு பேரணி ஒன்றை நடத்தினாரு Pa Ranjith. பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் வேண்டுகோளும் விடுத்தார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒருவர் கூட இந்த பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என வெளிப்படையாகவே முட்டுக்கட்டை போட்டார் திருமாவளவன். பேரணி நிறைவில் பேசிய Pa Ranjith, சென்னையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் 40% பேர் வசிக்கின்றனர், எனவே சென்னையே எங்களுடையதான் என்றார். ப ரஞ்சித்தின் இந்த பேச்சுக்கு பொதுமக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பல்வேறு சமூகங்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த Pa Ranjith முயல்வதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். அதன் பின் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார் Pa Ranjith. அவர் இயக்கிய Thangalaan திரைப்படம் ஆகஸ்ட் 15 அன்று வெளியாகி படு தோல்வியை சந்தித்தது. இதனிடையே ஆகஸ்ட் 23ஆம் தேதியன்று Mari Selvaraj இயக்கிய Vaazhai திரைப்படம் வெளியானது. படத்தை பார்த்த திருமாவளவன் Mari Selvaraj ஐ நேரில் அழைத்து பாராட்டினார். அதனால் ப ரஞ்சித்தை ஏன் பாராட்டவில்லை என்ற கேள்வியை திருமாவளவனின் முன்வைத்தனர் செய்தியாளர்கள். அதற்கு பதிலளித்த திருமாவளவன், Thangalaan திரைப்படத்தை தான் பார்க்கவில்லை என்றும் அதனாலேயே ப ரஞ்சித்தை பாராட்டவில்லை என்றும் கூறினார். Thangalaan திரைப்படம் வெளியாகி ஒரு வாரத்திற்கு பின் தான் Vaazhai திரைப்படம் வெளியானது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதனால் திருமாவளவன் மற்றும் Pa Ranjith இடையே மோதல் முற்றி வருவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நன்றி.